ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. First time என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட சேனலை பாருங்கள். இன்றைக்கு வந்து எதை பற்றி ஒரு ரிவ்யூன்னு சொன்னால் சின்னஞ்சிறுகிளியே சீரியலை பற்றி ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு வந்து என்ன எபிசோடுன்னு சொன்னால் தீபாவுக்கு வந்து கல்யாணம் வந்து ஒரு பிரச்சனையாக போய்கிட்டு இருக்குது. என்னென்னு சொன்னால் காசு கொடுக்காதால வந்து கல்யாணம் வந்து பிரச்சனையாக போய்கிட்டு இருக்குது. அப்போ தீபாண்ட லவ்வர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் தீபாவை வீட்டுக்கு வான்னு சொல்லி கூப்பிட்றாரு. அப்போ தீபாவுமே என்ன இருக்குன்னு சொல்லி கேட்பாங்க. இல்லை ஒரு அவசரமாக நீ வீட்டுக்கு வான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அப்போ சரியாண்டி போட்டு என்ன ஏதுன்னு தெரியலையாண்டி போட்டு தீபாவும் வீட்டை போவாங்க. தீபா வீட்டை போக தீபாண்ட லவ்வர் என்ன செய்வாருன்னு சொன்னால் அவங்களோட அம்மாண்ட காசு நகையெல்லாம் பீரோவுக்கே இருக்கும். அப்போ இந்த கல்யாணம் நடக்கணும்னு சொன்னால் உனக்கு காசு தேவை, இப்பொழுதைக்கு வந்து இந்த காசை நீ வச்சிரு, இந்த காசையே திருப்பி கொண்டு வந்து அம்மாட்ட கொடுக்குற மாதிரி கொடு, எப்படியோ அம்மா கண்டுபிடிக்க மாட்டா, இந்த கல்யாணத்துக்கும் சம்மதிச்சிடுவான்னு சொல்லி தீபாண்ட லவ்வர் தான் வந்து ஐடியா கொடுத்து அந்த காசையும் வந்து தீபாட்ட கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்கிறார் தீபாண்ட லவ்வர்னு சொன்னால் தீபாவை கூட்டிகிட்டு இந்துண்ட வீட்டுக்கு போகிறாங்க. இந்துண்ட வீடுன்னு சொல்லி தீபாவுக்கு தெரியாது. என்னென்னு சொன்னால் இந்து எங்கே இருக்கிறா என்ன செய்கிறான்னு கூட தீபாவுக்கும் அவங்களோட அப்பாவுக்கும் தெரியாது. அப்போ ஒரு வீட்டை கூட்டிகிட்டு போகிற மாதிரி போவாங்க. இது யார்கிட்ட வீடுன்னு சொல்லி தீபா கேட்பா. அப்போ தெரிஞ்சவங்களோட வீடு தான்னு சொல்லி தீபாண்ட லவ்வர் சொல்லுவார். அப்போ சரியாண்டி போட்டு போகேக்க ஜெயந்தி தான் வந்து கதவை ஓப்பன் பண்ணி விடுவாங்க. அப்போ ஜெயந்தி என்ன நினச்சி கொள்ளுவாங்க, ஏதோ டொனேஷனுக்கு வந்த ஆக்கலாக்கம் என்று நினைச்சு கொண்டு சமாளித்து கொண்டு இருப்பாங்க. அதாவது இங்கே வந்து உங்களுக்கு டொனேஷன் கொடுக்குற அளவுக்கு இங்கே யாருமே இல்லை, காசும் இல்லை என்று சொல்லி சொல்ல தீபான லவர் வந்து கதை நாங்கள் யாருன்னு சொல்லி சொல்ல எடுக்கிறதுக்கு இல்லை, ஜெயந்தி வந்து கதைக்க விடாமல் செஞ்சு கொண்டு இருப்பாங்க. அப்போ கடைசி வரையும் அவ ஜெயந்திக்கு தெரியாது இவ தீபா வந்து இந்துவோட அக்கா சொல்லி தெரியாது. அப்போ இங்கே புக்ஸ் எல்லாம் நாங்கள் வாங்க மாட்டோம், நீங்கள் போங்க அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கதான் இந்துவும் வருவாங்க. இந்து வந்து அக்கா என்ன இங்கேன்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ ஜெயந்தி இது உண்டு அக்காவான்னு சொல்ல, ஓ ஓம் வாங்க என்னோட அக்கா தான், நான் பிறகு சொல்கிறேன் எல்லாத்தையும் சொல்லி போட்டு நீங்கள் வந்து நீங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு தனியாக கதைப்பாங்க. தனியாக கதைக்க வந்து தீபா சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது நீங்கள் இருக்கிறான்னு எனக்கே தெரியாது, இவர் தான் கூட்டிகிட்டு வந்தவர், என்னத்துக்குன்னு தெரியலை சொல்லி சொல்லுவாங்க. இப்போ என்னத்துக்கு இங்கே வந்து நீங்கள் இருக்கிற பிரச்சனைக்கு அப்படின்னு சொல்லி கேட்க அப்போ தீபாண்ட லவர் சொல்லுவார், இப்படி எங்கள்கிட்ட காசு இருக்குது, இந்த காசை கொண்டு வந்து எங்களை அம்மாட்ட கொடுத்துட்டு எப்படியாச்சும் எவ்வளோ சீக்கிரம் இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கல்யாணத்தை செஞ்சு வைங்கன்னு சொல்லி கேட்பாரு. ஏன்னு சொன்னால் தீபா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. இப்போ ஒரு வேளை தீபா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது எல்லாருக்கும் தெரிய வந்தால் தனக்கும் தானே அவமானம் அந்த மாதிரி தான் தீபா லவர் சொல்லுவார். அப்போ இந்த சொல்லுவாங்க, எனக்கு தெரியும் இந்த கல்யாணத்தை எப்படி நடத்தி வைக்கணுமென்று எனக்கு தெரியும், நீங்கள் அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க, இது எங்கால இந்த பணம் என்று சொல்லி கேட்பாங்க. கேட்க அப்போ தீபா லவர் சொல்லுவார், அதெல்லாம் நான் தான் கொடுத்தேன், அது எந்த காசு தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ இந்து சொல்லுவாங்க, இல்லை இல்லை இப்படியெல்லாம் செய்ய வேண்டாம், நான் பார்த்துப்பேன், நான் தானே இந்த கல்யாணத்தை பொறுப்பேற்றினேன், நான் இப்படி இந்த கல்யாணத்தை நடத்தி வைப்பேன், நீங்கள் யோசிக்காதீங்க அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அப்படி இருக்கவும் அவர் சொல்லுவார், இல்லை இல்லை நீங்கள் இந்த காசை கொடுத்து போட்டு எப்படியோ இந்த கல்யாணத்தை கூடிய சீக்கிரத்தில் செஞ்சு வைங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பார். இவங்க இப்படி காய்ச்சிக்கிட்டு இருக்கிறத வந்து யார் பார்த்துக்கிட்டு இருப்பாங்கன்னு சொன்னால் கிருபா வந்து பார்த்துட்டு இருப்பார். அதாவது கிருபா விட்டு வாசலில் தானே வந்து காய்ச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ கிருபா யார் நம்ம வாசலில் வந்து காய்ச்சிட்டு இருக்கிறாங்கன்னு போட்டு வந்து பார்த்துட்டு இருக்க தான் இப்படி இப்படி தான் விளக்கம்னு சொல்லி போட்டு கிருபாவும் பார்த்துட்டு இருக்கிறாரு. அதுக்கு பிறகு திவாகரும் வந்து நிற்கிறாரு. அப்போ இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இந்து சொல்லுவாங்க, இல்லை அக்கா நான் எப்படியோ இந்த கல்யாணத்தை செஞ்சு வைப்பேன் அப்படின்னு சொல்லிக்க என்னன்னு சொன்னால் தீபாண்ட மாமியார், அதாவது அந்த பொடியண்ட அம்மா வந்து வந்துடுவாங்க அந்த இடத்துக்கு. அந்த இடத்துக்கு வந்தால் குடும்பமே ஃப்ராடு குடும்பம் தானே. நான் அப்பவும் யோசித்தேன், இவளே திடீரென்று எங்களோட வீட்டுக்கு வந்திருக்கிறார், ஏதோ ஒரு தில்லு முள்ளு நடக்க போகுது என்று நான் கெஸ் பண்ணினேன். அது மாதிரி தான் நடந்திருக்கு. என்னோட வீட்டு பணத்தை எடுத்துகிட்டு வந்து கல்யாணம் செய்கிறதுக்கு ஏற்பாடு செய்கிறீங்களா என்று சொல்லி தீபாண்ட மாமியார் வந்து பேசுவாங்க. அப்போ வந்து சொல்லுவாங்க, நடந்தது என்னென்னு தெரியாமல் நீங்கள் கதைக்காதீங்க, நாங்கள் வந்து உங்களோட காசு எடுக்கலை, உங்களோட பையன் தான் வந்து இந்த காசை கொண்டு வந்து இப்படி கல்யாணம் செஞ்சு வைங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாருன்னு சொல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் அக்காவும் தங்கையும் சேர்ந்து தில்லாலங்கட்டி வேலை பார்த்துட்டு இப்போ எந்த பையனில் வந்து பழி போடுறீங்களா என்று சொல்லி கேட்பாங்க. அப்போ அப்படி இல்லை, நாங்கள் ஏன் சும்மா சும்மா பழி போடணும் என்று சொல்ல தீபாண்டல் அவரும் சொல்லுவாங்க, அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை அம்மா, நான் தான் வந்து இந்த காசை எடுத்தேன், நீங்கள் நம்புங்க என்று சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு தெரியும் நீ இப்போ அவங்கள்ட்ட பக்கம் மாறிட்ட தானே, அப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கதைப்ப, என்ன மாய மந்திரம் செஞ்சாலும் தெரியாது, இவள் சதிகாரி, என் பையனை வந்து இப்படி மனசு மாற்றி வச்சிருக்கிறாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு வந்து இந்த கல்யாணம் நடக்காது, நீ வந்து இப்போவே ஃப்ராடு வேலை பண்ணுற, எங்களோட வீட்டை கல்யாணம் செஞ்சு வந்தால் இன்னும் எவ்வளோ ஃப்ராடு வேலை பார்ப்பேனே, இந்த கல்யாணம் கடைசி வரை நடக்கான்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இந்து சொல்லுவாங்க, இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் ஒன்றுமே யோசிக்காதீங்க, நான் இந்த கல்யாணத்தை செஞ்சு வைப்பேன், நான் காசு தருவேன், நீங்கள் இப்படியெல்லாம் கதைக்காதீங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ கிருபாவும் பார்த்துட்டு இருப்பாங்க என்ன நடக்குதுன்னு. அப்போ உன்னால் எப்படி இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க முடியும், இப்போவே என்ன சொல்கிறது, ஒரு கிழமை கேட்டுட்டு இப்போவே இவ்வளோ தில்லாலங்கடி வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, இனி என்னென்ன கல்யாணம் நடத்தி வைப்பீங்கன்னு சொல்லி கேட்பா. எப்படியோ நாங்கள் கல்யாணம் நடத்தி வைப்போம் தானே, நீங்கள் அதை பற்றி யோசிக்காதீங்கன்னு சொல்ல தீபான மாமியார் வந்து இல்லை இனி இந்த கல்யாணம் நடக்காது, இப்படி ஃப்ராடு பண்ணுற குடும்பம் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி போட்டு பையனை இழுத்து கொண்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் என்னென்னு சொன்னால் கிருபா பார்த்துட்டு நின்றுட்டு உள்ளுக்க கூட்டிட்டு உள்ளுக்க இந்து போக என்ன சொல்கிறது நக்கல் அடிப்பார். என்னடா இப்படி இப்படி எல்லாம் நடந்ததாமே அந்த மாதிரி நக்கல் அடிப்பார். இது அப்போ இந்துவுக்கு சொல்லுவாங்க, இவங்களுக்கு ஃப்ராடு வேலை பண்ணுற மாதிரி எனக்கு ஃப்ராடு வேலை பண்ணலாம்னு கனவுலையும் நினைக்காத. என்னென்னு சொன்னால் எனக்கு என் பிள்ளைக்கு வந்து கல்யாணம் செஞ்சு வைப்பேன் என்று சொல்லி ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறேன். அதை மீறியும் திருப்பவும் சித்ராவை படிக்க வைக்கிறேன் கிழிக்க வைக்கிறேன்னு சொல்லி எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போகிறதா இருக்கட்டுக்கும், ஏதாவது நடக்கிறதா இருக்கட்டுக்கும், எனக்கு தெரியாமல் எது நடக்குமா இருந்தால் அதுக்கு பிறகு கிருபா யாருன்றதை அறிஞ்சு கொள்வேன்னு சொல்லி விரட்டுவாங்க. சரி அண்டி போட்டு அதுக்கு பிறகு இந்து நடந்தது எல்லாம் இருக்கட்டுக்கும் அண்டி போட்டு சமைக்கண்டு போவாங்க. சமைக்க போய்க்க வந்து அப்போ இந்து சமைக்கண்டு போயிடுவாங்க. அப்போ ஜெயந்தி கேட்பாங்க, சமைக்க தெரியுமான்னு சொல்ல, ஓமக்கா நான் சமைப்பேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ சுகுணாவும் வருவாங்க. சுகுணா வந்து கேட்பாங்க, என்ன இன்னுமே சமைக்க ஆரம்பிக்கலையா, இப்போ தானே வந்து சமைக்கவே தொடங்குறியான்னு சொல்லி கேட்க, இல்லையக்கா உங்களை கேட்டுட்டு சமைப்போமேன்னு சொன்னால் என்ன சமைக்கிறேன்னு தெரியாதானே, இப்போ உங்களை கேட்டு சமைப்போம் என்று சொல்லி இருக்கேன்னு சொல்ல, என்ன எங்களை கேட்டுட்டு சமைக்க போறியா, இங்கே வந்து என்ன செய்கிறண்டாலும் ஆம்பளையில தான் கேட்டு செய்யணும், சமைக்கிறதா இருந்தாலும் அவங்களுக்கு இன்றைக்கு என்ன சமைக்கிறது ஏது சமைக்கிறதுன்னு சொல்லி அவங்கள கேட்டுட்டு தான் செய்யணும், அப்படித்தான் இந்த வீட்டோட வளமை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது என்னடா அண்டி போட்டு சரி அண்டி போட்டு இந்துவும் சரி கேட்டுட்டு சொல்லுங்க அண்டி போட்டு இருப்பாங்க. இப்படியோ தான் இந்த வார எபிசோட், இந்த நாளுக்கான எபிசோட் அமைஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.